இந்த தாய்ப்பால் வார விழாவிற்காக வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக மேலும் முக்கியமாக நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய இந்த வட்டாரத்தின் குழந்தை திட்ட வளர்ச்சி அலுவலர், அவங்கள இன்னும் சொல்லப்போனால் வந்து வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். ஏன்னா நான் நேற்று ஃபோன் பண்ணும்பொழுது இந்த வாரம் வந்து தாய்ப்பால் விழா வாரம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன் ரேவதி மேடத்தை. அதான் சார் நாளைக்கு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக சொன்னாங்க. ஏன்னா வந்து இங்கே வந்த பிறகு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், எப்படி அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாமே வந்து அமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளார ஒரு சந்தேகம் ஓடும், நம்ம மனசுக்குள்ளே ஓடும் இல்லையா, என்ன ஓட்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஓடுச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாம் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து உங்களுடைய பங்கும் அதிகமாக இருக்குது. மேடத்தினுடைய வழிகாட்டுதல், அதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதை எடுத்து செய்வதற்கு ஒருத்தர் வேணும்ல. கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்து யாராவது ஒருத்தர் வந்து வழிகாட்டுதல் வேண்டும் இல்லையா? அந்த மாதிரி வழிகாட்டுதலுக்கு உந்துதலாக இருப்பவர் வந்து நம்முடைய இந்த பகுதியின் ஊட்டச்சத்து அலுவலர் ரேவதி மேடம். அதற்கப்புறம் இந்த பகுதியில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் இந்த ICDS பணியாளர்கள் அனைவருக்கும், எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் தாய்ப்பால் வார விழாவின் சார்பாக என்னுடைய காலை நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்னைக்கு உலக தாய்ப்பால் தின வார விழா. எதுக்காக வந்து உலக தாய்ப்பால் தின வார விழா? உலகம் முழுக்க வந்து இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு நாள் கிடையாது, ஒரு வாரம் இதை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய முக்கியத்துவம் என்ன, தாய்ப்பாலின் சிறப்புகள் என்ன, அது சுரப்பதற்கு நாம் எப்படி வந்து உணவுகளை சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி நான் இப்போது சொல்ல போகிறேன். அதாவது வந்து இன்றைய கருத்துரு மேடம் வந்து எல்லாமே எழுதி போட்டாங்க. தாய்ப்பால் அளிப்பதற்கு கருத்துரு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் அளிப்பதற்கு முக்கியத்துவம் அளிப்போம். அது சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வந்து நம்ம உருவாக்கணும். அது சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அப்படின்னா என்னென்னா, ஒரு பேருந்து நிலையத்துக்கு போகிறோம், ஒரு ரயில்வே நிலையத்துக்கு போகிறோம், அங்கெல்லாம் வந்து தாய்ப்பால் ஊட்டும் அறைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தாய்ப்பாலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இப்போ அங்கன்வாடி பணியாளர்கள்லாம் உங்களுக்கு வந்து தாய்ப்பாலினுடைய முக்கியத்துவம் பற்றி சொல்லியிருப்பாங்க, அருமையாக சொல்லியிருப்பாங்க. எதற்காக தாய்ப்பால் மிக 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 முக்கியமானது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கவி நான் சொல்லிடுறேன். தாய்ப்பால் தாய்மையின் வரம், தாய்ப்பால் குழந்தையின் உடலுக்கு நலம், தாய்ப்பால் குழந்தையின் மனதுக்கு உரம், தாய்ப்பால் குழந்தையின் உயிருக்கு வளம். இதுதான் வந்து ஒரு சின்ன கவிதை.
இது எதுக்கு வந்து தாய்ப்பால் தாய்மையினுடைய வரம். ஒரு தாயாய் அவங்களுக்கு வந்து ஒரு இயற்கை வந்து ஒரு பங்களிப்பு அளிச்சதுனாதான் அவங்களுக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கும். இப்போ வந்து இயற்கையாக பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை எந்த விதமான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கு. ஒரு குழந்தை வெளியில வருது, தாய்கிட்ட இருந்து கருவறையிலிருந்து 10 மாதங்கள் கழித்து வெளியே வருகிறது. அதற்கு தேவையான உணவு வகைகள் உலகத்தில் வந்து நிறைய உணவு உற்பத்தி இருக்கு. தாவர உணவுகள், விலங்கின உணவுகள் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் குழந்தைக்கு வந்து அது குடலுக்கு வந்து ஜீரண சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா? அதற்கு தகுந்தாற் போல இயற்கை என்ன பண்ணியிருக்கு, முதல்ல வந்து தாயின் மார்பிலிருந்து சுரக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால தான் இந்த காலத்தில் வாழ்ந்த வேதாத்திரி மகரிஷி, ஏன்னா நான் வந்து மேடம் சொன்னாப்புல மனவளக்கலை மன்றத்தில் இருக்கிறேன், வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்லியிருப்பாருன்னா, பெண்கள் தான் இயற்கையினுடைய சிறந்த வடிவமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு வந்து ஒரு சின்ன கவியம் சொல்லியிருப்பார். எல்லாம் வல்ல இறைவன் திருவுள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே, வாழுகின்ற மக்களில் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதாவது இன்னைக்கு பெண்கள் வந்து எவ்வளோ துறையில முன்னுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அப்போ மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து படிக்க வைக்க மாட்டாங்க, சொத்துரிமையில பங்கு கிடையாது, உங்களை வந்து குடும்பத்தில் எந்த நிகழ்ச்சியிலையும் எல்லா நிகழ்ச்சியிலும் ஒதுக்கி வைப்பாங்க. ஆண் வாரிசுகள் தான் முன்னாடி நிற்பாங்க. அதாவது நல்ல நிகழ்ச்சிகளானாலும் சரி, துக்க நிகழ்ச்சிகளானாலும் சரி. இப்போ வந்து அப்படி கிடையாது, பெண்களுக்கும் சம முக்கியத்துவம் வந்து விட்டது. அதனால தானே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அழகா ஒரு பாடல்ல பாடியிருப்பாரு, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா, பங்கைய கை நலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளருதுமா அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி அழகாக பாடியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் நம்ம பெண்ணா பிறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாது. பெண்கள்னா இயற்கையின் கொடை. இந்த உலகத்துல பார்க்குறோம், எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் எல்லாரும் பெண்கள் அடித்த கொடைதான். இதை யாரும் மிகுக்கவோ மறுக்கவோ முடியாது. ஏன்னா ஒரு பெண்கிட்ட இருந்து தான் எல்லாமே உற்பத்தி ஆயிருக்கணும், சரியா? அந்த அளவுல இயற்கை வந்து அழகா வடிவமைச்சு அந்த குழந்தைக்கு வேண்டிய உணவை, முதல் உணவை நீங்க இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். முதல் உணவு சுத்தமான உணவு, சத்தான உணவு, நோய் எதிர்ப்பு சக்தி தரும் உணவு. குழந்தைக்கான முதல் உணவு இதான், தாய்ப்பால் தான். அதற்கப்புறம் சக்தி மிக்க, அதில் வந்து சத்து பொருட்கள் எல்லாமே இருக்கு. நீங்க நினைக்கிற கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, மினரல், விட்டமின் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றலை உண்டாக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் வந்து அதில் இருக்கு. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், குழந்தை பிறந்த உடனே அம்மா கிட்ட கொடுத்து தாய்ப்பால் கொடுமா அப்படின்னு சொல்றோம். இந்த குழந்தைய பார்த்த உடனே வந்து நம்ம பிரெயின் என்ன தெரியுமா பண்ணும், உடனே தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யும். அந்த அளவுக்கு இயற்கை வந்து பண்ணி வச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்பை யாராவது ஏற்படுத்த முடியுமா?
குழந்தை வருது, வந்தவொடனே வந்து ஒரு அதுக்கான உணவு கிடைக்கணும். அப்போ வந்து தாய்கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அந்த உணவு சுத்தமாக இருக்குது, சத்தாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த இயற்கையை வந்து நான் எப்படி போற்றி வழிபடணும்? அதை நீங்கள் கடவுளாக நினச்சாலும் சரி, அல்லது பெரிய சக்தியாக நினைத்து வழிபட்டாலும் சரி, ஏன்னா இயற்கைக்கு இல்லாத அறிவு கிடையாது. இயற்கை தான் எல்லாமே படைச்சது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கு இல்லையா? அதனால அந்த இயற்கைக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து அந்த தாய்ப்பாலை குழந்தைக்கு கொடுக்கணும். எவ்வளோ நாள் வரைக்கும் சார் குழந்தைக்கு கொடுக்கலாம்? நீங்கள் சொன்னீங்க சத்தான உணவு, அதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, அதில் எல்லா சக்திகளும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதாவது குழந்தை பிறந்தவொடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, சக்கரை தண்ணி கொடுப்பாங்க, அது கொடுக்கக்கூடாது. அதே போல் தேன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேற பால், பசும்பால் கொடுக்கலாம், இல்லை கழுதப்பால் கொடுத்தா குழந்தைக்கு வந்து நல்லா குரல் வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம குழந்தைக்கு, மனித குழந்தைக்கு ஜீரணம் ஆகாது. நம்முடைய தாய்ப்பால் மட்டும்தான் ஜீரணமாகும். அந்த அளவுக்கு இயற்கை வந்து வடிவமைச்சு பார்த்து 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 கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம தவறுதெல்லாம் என்ன பண்ணுறோம், தேனை கொடுக்குறோம், இல்லாட்டி சக்கரை தண்ணி கொடுக்குறோம், வேற பசும்பால் அந்த மாதிரியான பால்லாம் கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. அதனால குழந்தை பிறந்த உடனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம், 5 நிமிஷமும் சரி 10 நிமிஷமும் சரி உடனே கொடுக்கணும். இப்போ வந்து சிசேரியன் செக்ஷன் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் பொறுத்து கூட கொடுக்கலாம் அந்த அந்த நேரத்தில். அதனால் குழந்தை பிறந்த உடனே கொடுக்கணும். அது எவ்வளோ நாளும் டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு 6 மாதங்கள் வரைக்கும் குழந்தைக்கு தண்ணி கூட வேணாம், அந்த தாய்ப்பால் மட்டுமே போதும். எப்படி தண்ணி கூட அதில் இருக்குது, நீரும் அதில் இருக்குது, சத்து பொருட்களும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. இந்த மாதிரி விலையில்லா சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமிர்தம் எங்கே கிடைக்கும் உங்களுக்கு உலகத்தில்? நிச்சயமாக தாய்கிட்ட இருந்து தான் கிடைக்கும். அதனால் அந்த தாய்ப்பாலை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். தாய்ப்பால் கொடுப்பதனால குழந்தைக்கு என்ன நன்மை டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுடைய, நான் ஏற்கனவே இந்த கவியில சொல்லியிருப்பேன், தாய்ப்பால் தாய்மையின் வரம், தாய்ப்பால் குழந்தையின் உடலுக்கு நலம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த குழந்தையினுடைய உடல் வளர்ச்சி அதிகமாகும். அதே போல் மனசுக்கு அம்மா மேலே ஒரு பிணைப்பு ஏற்படும். அம்மா சொல்ல சொல்ல இவன் தான் அண்ணன், இவன் தான் தங்கச்சி, இவன் தான் அப்பா அப்படின்னு சொல்ல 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 எல்லார் மேலேயும் ஒரு ஈர்ப்பு வரும். அதுதான் தாய்ப்பால் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே போல் வந்து தாய்ப்பால் வந்து அம்மாவுக்கு எந்த விதத்தில் பயனளிக்கும்? சரிங்க சார், நான் தாய்ப்பால் கொடுக்குறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க நான் தாய்ப்பால் கொடுக்கறதுனால என்னுடைய அழகு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸில் ஒரு சில பேர் மைண்ட் வாய்ஸில் ஓடிட்டு இருக்கு, எனக்கு தெரியுது. என்னன்னா வந்து தாய்ப்பால் கொடுக்க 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 உங்களுடைய அழகு எந்த விதத்திலும் குறையாது. இது 100% உண்மை. என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து தாய்ப்பால் கொடுக்க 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 தான் உங்களுடைய ஹார்மோன்கள் நன்றாக வேலை செய்யும். ஹார்மோன்கள் நன்றாக வேலை செய்தால்தான் உங்களுடைய உடல் கட்டமைப்பு நன்றாக இருக்கும். அதனால் வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுனால உங்களுடைய அழகு நன்றாக இருக்கும். அதே போல் வந்து கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு குறையும். இந்த மார்பக புற்றுநோய், கர்ப்ப புற்றுநோய், இந்த வந்து கருப்பை கருமுட்டை புற்றுநோயெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு, வரவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு நல்லா குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் 6 மாதங்கள், பிறந்த குழந்தைக்கு 6 மாதங்கள், 6 மாதங்களிலிருந்து 24 மாதங்கள் வரை கொடுக்கலாம், 2 வருடங்கள் வரை கொடுக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுல யார் சொல்கிறதையும் கேட்க வேண்டாம். மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்களோ, இங்கே இருக்கிற அங்கன்வாடி பணியாளர்கள், ஊட்டச்சத்து அலுவலர் என்ன சொல்கிறாங்களோ அதன் வழி கேளுங்க. ஏன்னா வந்து உங்களுடைய மாமியாருக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ வந்து படிப்பு அறிவோ இல்லை வந்து அனுபவ அறிவோ இருக்காது. அதனால் வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்க வேணாம். இங்கே மருத்துவர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. ஏன்னா வந்து குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சிங்க, என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழந்தைக்கு அவசியம் 6 மாதங்கள் வரை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். சரிங்க டாக்டர், தாய்ப்பால் பற்றி சொல்லிட்டீங்க. இந்த தாய்ப்பால் வருவதற்கு என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகள், அதாவது வந்து நீர் அவசியம். நீர் வந்து தினந்தோறும் வந்து ஒரு 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரை தண்ணி குடிக்கணும். ஏன்னா நீரும் வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் சுத்தமான காற்று, நீங்கள் வாழும் பகுதியில் சுத்தமான காற்று இருக்கா பாருங்கள். அந்த மரத்துக்கு அடியில் போயிட்டு காலையில் உட்காந்து நல்லா காற்று வாங்க, நல்லா மூச்சு விடுங்க. மூச்சு விட்டிங்கன்னா அந்த உள்ள குழந்தை வளர்ந்துட்டு இருந்ததுனாலும் அதுக்கும் நல்லது, அல்லது நீங்கள் குழந்தைய வச்சுட்டு இருந்தீங்கனாலும் அந்த குழந்தைக்கும் நல்ல பிராணவாயு கிடைக்கும். அதே போல் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் அப்படின்னா என்னென்னா, அதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கணும், புரதம் இருக்கணும், கொழுப்பு இருக்கணும், மினரல்கள் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும். இந்த இந்த எல்லாருமே இந்த இருக்கிறது தான் ஊட்டச்சத்து உணவுன்னு சொல்கிறோம். இந்த ஊட்டச்சத்து உணவில் பார்த்தீங்கன்னா நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய கீரைகள், காய்கறிகள், பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பழங்கள்லாம் சாப்பிடலாம். சாப்பிட்டா வந்து நிச்சயமாக குழந்தைக்கு பால் சுரக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ டாக்டர் பால் சுரக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 500லேருந்து 600 மில்லி லிட்டர், அரை லிட்டருக்கு மேலே ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் பால் சுரக்கும். அதனால் வந்து இந்த உணவு வகைகள்லாம் எடுத்துக்கணும். சரிங்க டாக்டர், நான் குழந்தைக்கு எவ்வளோ எப்பப்பெல்லாம் பால் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக குழந்தை அழுகும் போதெல்லாம் உடனுக்கு உடனே அதுக்கு தேவையான போது, அதுக்கு எப்பப்போ பசி எடுக்குதோ உடனுக்கு உடனே கொடுக்கலாம். எவ்வளவு முறை வேணாலும் கொடுக்கலாம். ஒரு குழந்தைக்கு இவ்வளவுதான், ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்லாம் அளவுலாம் கிடையாது. எத்தனை முறை வேணுமானாலும் உங்கள் குழந்தை கேட்டது என்றால் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கலாம். அந்த தாய்ப்பாலும் சுரந்து கொண்டிருக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, குழந்தை பிறந்துருச்சு, உங்களுக்கெல்லாம் பிறந்துட்டோடனே வந்து இந்த கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அது வந்து உடனே சுருங்கிரும். தாய்ப்பால் கொடுக்க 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 வேகமாக அந்த கர்ப்பப்பை சுருங்கிவிடும். அதனால் வந்து நிறைய நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது. அதனால் தாய்ப்பால் கொடுப்பதை எப்போதும் மறுக்கக்கூடாது.
அதுதான் நான் தாய்மார்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த மாதிரி வந்து உங்களுடைய குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக இருக்கணும், நல்ல அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரே ஒரு சின்ன வந்து ஒரு சீக்ரெட் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்ன சீக்ரெட்னா, என் குழந்தை நல்லா வயிற்றுக்குள்ளே இருக்குது, 8 மாதங்கள் ஆகுது. அந்த குழந்தை நல்லா வளர்ந்த உடனே வந்து பெரிய மருத்துவனாகவோ, பெரிய மாவட்ட ஆட்சித்தலைவராகவோ, பெரிய அரசியல்வாதியாகவோ அல்லது பெரிய விஞ்ஞானியாகவோ வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். வயத்து மேலே நீங்கள் ஃப்ரீயாக ஓய்வாக இருக்கும் பொழுது வயத்து மேலே கையை வச்சுக்கிட்டு என் குழந்தை வந்து இப்படிலாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு காணுங்க. கனவு காணுங்கள்னு யார் சொல்லியிருக்காங்க? மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து நினச்சா போகுமா டாக்டர், நீங்கள் எங்ககிட்ட வந்து சும்மா சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் கோபமாக இருக்கும் பொழுது அந்த கோபமான உணர்ச்சிகளும் உள்ளே வளரும் குழந்தைகளுக்கு கடத்தப்படுகிறது. அதுக்கு மொழியெல்லாம் தெரியாது, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தெரியாது, ஆனால் நரம்பு வழியாக உங்களுடைய உணர்வுகள் கடத்தப்படும். நீங்கள் வயிற்று மேலே வச்சு சொல்லும் பொழுது அதனுடைய மூளை வளர்ச்சி, மூளை ஆரம்பிக்குது இல்லையா, வளர ஆரம்பிக்குது இல்லை, அதில் போயிட்டு பதிஞ்சிரும். ஏன் என்ன மாவட்ட ஆட்சித்தலைவராக ஆக்க சொல்கிறாங்க, அல்லது வந்து என்னை பெரிய விஞ்ஞானி ஆக சொல்கிறாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது மனசில் போய் பதிஞ்சிரும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவொடனே அதுக்கான தூண்டுதல் அங்கேருந்து மூளையிலிருந்து வந்து அது வந்து பெரிய விஞ்ஞானியாவோ நீங்கள் நினச்ச உருவமாவோ அது மாறிவிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து நினைங்க, குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது என் குழந்தை இப்படிலாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த குழந்தை நல்ல குழந்தைகளாக வளரும். ஏன்னா வந்து இது வந்து இந்தியாவிலேயே முதல் பெண் மருத்துவர் யாரு? முத்துலட்சுமி அம்மா பிறந்த ஊர். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக அதிகமாக பாடுபட்டவர். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் நல்ல குழந்தைகளை வளர்த்து எடுத்து இந்த இந்தியா வந்து மேன்மேலும் வளர்வதற்கு துணை புரிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எத்தனை குழந்தை டாக்டர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. ஒரு குடும்பத்திற்கு 1 அல்லது 2 குழந்தை போதும். எனக்கு வந்து ரெண்டுமே பெண் பிள்ளை பிறந்துருச்சு, அதனால் வந்து இன்னொன்று ஆண் பிள்ளையாக பிறக்கணும் அப்படின்லாம் வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பெண் பிள்ளைகளே நல்லா படிக்க வைங்க. படிக்க வச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த பெண் பிள்ளைகள் வளர்ந்து சமுதாயத்தில் நன்றாக வளர்ந்து சம்பாதித்து உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அதனால் அந்த ஆண் பிள்ளைகள் தான் வேணும்னு சொல்லிட்டு 2 பிள்ளைகளுக்கு மேலே வேணாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அதுக்கு சாப்பாடு வாங்கி தரணும். எத்தனை குழந்தை இருக்கோ அது அந்த குழந்தைகளுக்கு நல்ல துணிமணி வாங்கி தரணும், நல்ல சாப்பாடு வாங்கி தரணும், நல்ல கல்வி கொடுக்கணும் இல்லையா? அதனால வந்து இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டொனேஷன் வாங்குறாங்க. அதெல்லாம் கொடுத்து ஒரு 3 குழந்தை 4 குழந்தை வச்சுக்கிட்டு படிக்க வைக்க முடியுமா? நல்லா வளர்க்க முடியுமா? அதுங்க நினைக்கும், எதுக்குடா நம்மளை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. அதனால ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தைகள் இருந்தால் போதும். ஏன்னா வந்து நம்மளுடைய இந்தியாவின் ஜனத்தொகை எவ்வளோ இன்னைக்கு?
141 கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு. நம்ம வந்து உலக சாதனை பண்ணிட்டோம். இதில் நிறைய இதுவில் உலக சாதனை பண்ணாமல் இருக்கோம். ஆனால் இந்த இதுவில் உலக சாதனை சீனாவை கடந்து போய்விட்டோம். அதனால் வந்து நம்ம வந்து இதில் உலக சாதனை நம்மளுக்கு வேணும். நம்ம வந்து நம்ம நாடு எல்லா வளங்கள்லையும், தொழில் வளங்களில், மனித வளங்களில் வந்து முன்னுக்கு வரணும். அதுக்கு வந்து நீங்கள் தான் தாய்மார்களாகிய நீங்கள் தான் அடிப்படை வேர்கள். இந்த வாய்ப்பை, பெரிய வாய்ப்பை நல்கியமைக்கு ஜீவா நகர் ICDS centre உள்ள ஆசிரியர்கள் மற்றும் உள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, இங்கு வந்திருக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.